உலகம் வங்கி நடைமுறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனினும் வட்டி என்பது நியாயமான கடன் உதவிக்கு ஒரு ஏற்க வேண்டிய உடன்பாடுதான். ஆனால் அதனை இஸ்லாம் ஏற்க மறுக்கிறது ஏன்?
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி அசல் கேள்வி என்று சொல்கிறார். அசல் கேள்வி, ஒரிஜினல் கேள்வி. இந்த வட்டியை ஏன் இஸ்லாம் எதிர்க்கிறது? ஒருத்தனுக்கு கடன் கொடுத்தா அவனுக்கு அதுக்கு பதிலாக வட்டிக்கு பணம் கொடுக்குறான், இது நியாயமானதானே, இதை ஏன் நீங்க பெருசா எதிர்க்கிறீங்க என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக வட்டியை இஸ்லாம் ஏன் எதிர்க்கிறது என்று சொல்லுகிற போது, வட்டிக்கு கடன் கொடுத்தவருக்கும் கடன் வாங்கியவருக்கும் இடையே ஒரு சமநிலை இல்லை என்பதுதான். என்ன சமநிலை? இவர் கடன் கொடுக்கிறார், அவர் கடன் வாங்குறார். கடன் கொடுத்தவருக்கு எப்படியும் பணம் திருப்பி வருவது உறுதி. வாங்கியவர் லாபமும் அடையலாம், நஷ்டமும் அடையலாம். லாபம் அடைந்தாலும் நஷ்டம் அடைந்தாலும் இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாக வேண்டும். ஆகவே ஒருவருக்கு லாபம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. யாரு? கொடுத்தவருக்கு லாபம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. வாங்கியவர் லாபமும் அடையலாம், நஷ்டமும் அடையலாம். இது ஒரு சரியான சமன்பாடு அல்ல. இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் அப்படித்தான் இருக்கிறது. வியாபாரத்தில் யாருக்கும் லாபம் கிடையாது, நஷ்டம் கிடையாது, இருவரும் சமநிலையிலே இருக்கிறார்கள். அதை போன்று ஒரு சமநிலை இருக்க வேண்டும். ஆகவே இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், லாப நஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். லாபமும் நஷ்டமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் பணம் போடுறேன், நீங்க வியாபாரம் பண்றீங்க, உங்களுக்கு பணம் தரேன், லாப நஷ்டத்தை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கணும். லாபம் வந்தாலும் ரெண்டு பேருக்கு, நஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேருக்கு. ஆகவே அதற்கு பேரே பிஎல்எஸ் என்று சொல்வார்கள், ப்ராஃபிட் லாஸ் ஷேரிங். இதுதான் அந்த வட்டியினுடைய மிக அடிப்படையான ஒரு கருத்து. இந்த வட்டி என்பது ஒரு கொடுமை. எந்த வகையிலே கொடுமை? இது ஒரு மனிதாபிமானமற்ற செயல். புடுங்கிட்டே இருக்கிறது. அவன் எவ்வளவு காலத்துக்கு பணம் தர்ற வரைக்கும் புடுங்கி புடுங்கி அசலையே மிஞ்சி போயிற அளவுக்கு போயிடும் இல்லையா? வட்டிக்கு கடன் கொடுத்தவர்கள் பெரும்பாலும் நகையை திருப்புவதே இல்லை இல்லையா? ஆகவே பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாக ஆவதற்கும் ஏழைகள் மேலும் ஏழைகளாக ஆவதற்கும் இந்த வட்டி ஒரு கருவியாக அமைந்திருக்கிற காரணத்தினால் இஸ்லாம் இதனை வன்மையாக இதனை கண்டிக்கிறது. இன்னொரு வகையிலே பொருளாதார கண்ணோட்டத்திலே பார்க்கிற போது விலைவாசி உயர்வுக்கும் இந்த வட்டி ஒரு காரணம். விலைவாசி உயர்வு ஏனென்றால் வட்டிக்கு வாங்கி தொழில் செய்கிற போது வட்டி பணத்தையும் அதில் சேர்த்து வைக்கணும். அவன் கொடுக்க போற வட்டி பணத்தையும் பொருளினுடைய அடக்க விலையில் அவன் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கிற போது பொருளினுடைய விலை உயர்கிறது. இப்ப இதுக்கு பதிலாக மாத்தி என்ன வழி? இஸ்லாம் என்ன சொல்லுது?
அவன்கிட்ட பணத்தை வாங்கி அவனையும் பங்காளியா சேர்த்துக்கோ, அவனையும் பங்காளியா சேர்த்துக்கோ, லாபம் நஷ்டம் ரெண்டு பேருக்கு. ஆக விலைவாசி உயர்வதற்கு வாய்ப்பில்லை. இந்த வட்டியை கொண்டு அதுமே அந்த பொருளினுடைய அடக்க விலையில் திணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவனும் பங்காளியாக அவன் ஆகிவிட்டான். ஆகவே ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்கின்ற காரணத்தினால் விலைவாசி உயர்வதற்கு வாய்ப்பு இல்லை. இது ஒரு காரணம். அடுத்தபடியாக தொழில்கள் நஷ்டமடையும். வட்டிக்கு அதிகமாக கடன் வாங்குகிற போது பொருட்களுடைய விலையை அதிகமாக்க வேண்டும். அதிகமாக வைக்கிற போது விற்பனை குறையும், தொழிலிலே நஷ்டம் ஏற்படும். ஆகவே உற்பத்தி பாதிக்கப்படும், தொழில்கள் நலிவடையும். இது ஒரு காரணம். இதற்கு பதிலாக அவன் பங்காளியாக சேர்த்து கொண்டால் இந்த பிரச்சனை கிடையாது. அடுத்தது, வட்டி என்பது கொத்தடிமையை உருவாக்கும். பல பேரை பார்க்கிறோம், அப்பங்காரம் போன வச்சு போன வட்டியை அப்படியே மகங்காரம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். காலகாலமாக வட்டி கொடுமை கொத்தடிமைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தனி மனிதர்கள் மட்டுமல்ல, நாடுகளே அடிமையாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியா ஆண்டுதோறும் தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வட்டியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படி பார்க்கிற போது இந்த வட்டி என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமை. ஆகவே இஸ்லாம் என்ன சொல்லுது? ரெண்டு பேரும் பணத்தை போடுங்க. இப்ப இஸ்லாமிய முறையில எப்படி இருக்குன்னா, ஒரு கம்பெனின்னா பங்கு பத்திரம் வாங்கலாம், கடன் பத்திரம் வாங்கக்கூடாது. பங்கு பத்திரம் வாங்கி கொண்டு அந்த கம்பெனி நீனும் பங்காளியாக சேர்ந்து கொண்டு லாபத்தையும் நஷ்டத்தையும் ரெண்டு பேரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள். ஏன் ரெண்டு பேருக்கும் பங்கு. இந்த முறையில் தான் இஸ்லாமிய வங்கிகள் செயல்படுகின்றன. இன்றைக்கு உலகத்தில் இருநூறுக்கு மேற்பட்ட வங்கிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் ஒரு நல்ல செய்தியையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட விரும்புகிறேன். முதல் முறையாக ரிசர்வ் பேங்க் வங்கி வட்டி இல்லாத வங்கியை இந்தியாவில் அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து வைத்திருக்கிறது. சென்ற வாரம் வந்த எக்கானாமிக் டைம்ஸ் பத்திரிகையிலே அதற்காக ஒரு கமிட்டி, ஆனந்த சின்ஹா என்பவருடைய தலைமையிலே ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டி ஆராய வேண்டும், வட்டி இல்லாத வங்கிகள் இந்தியாவில் சாத்தியமா என்பதை ஆராய என்பதற்காக ஒரு கமிட்டியை போட்டு ஆராய தொடங்கி இருக்கிறார்கள். எங்களது அமைப்பை சார்ந்தவர்கள் அதனோடு முழுமையாக ஒத்துழைத்து அவர்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் தந்து இந்தியாவிலே இந்த வட்டியில்லா வங்கியை உருவாக்குவதற்கான முயற்சிகள் நாங்களும் ஈடுபட்டிருக்கிறோம். நீங்களும் இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். இந்த வட்டி இல்லாத வங்கி இந்தியாவில் வந்தால் அது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே உள்ள எல்லா ஏழைகளுக்கும் ஒரு கதிமோட்சமாக அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு வழிமுறையாக வந்து சேர்ந்து இந்த வட்டி கொடுமையிலிருந்து, இந்த லேவாவி தேவிக்காருடைய கொடுமையிலிருந்து மக்களை காக்கிற ஒரு பெரிய பொருளாதார புரட்சியாக வெடிக்கப் போகிறது என்பதனையும் நான் ஐயா அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.